Purananuru padal. நரையில ஆகுதல்! பாடியவர்: பிசிராந்தையர். திணை: பொதுவியல் துறை: பொருண்மொழிக் காஞ்சி. யாண்டுபலவாக நரையில ஆகுதல் யாங்கு ஆயிர் என வினவுதல் ஆயின். மாண்டென் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். யான்கண் தனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்க அதன்தலை. ஆன்று விந்து அடங்கிய கொள்கைச் சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. வடக்கிருந்து உயிர் துறந்து கொண்டிருந்த தன் நண்பன் கோப்பெருஞ்சோழனுடன் தானும் வடக்கிருந்து உயிர் துறக்க வந்திருந்த பிசிராந்தையாரிடம் வாழ்நாள் பலவாகியும் மயிர் நரைக்காமல் இருப்பதற்கான காரணத்தை அங்கிருந்தோர் வினவினர். அதற்கான காரணத்தை புலவர் பிசிராந்தையார் விளக்குகிறார். என் மனைவியும் மக்களும் மாண்புடையவர்கள். நிறைகுடம் போல நிரம்பிய உள்ளம் கொண்டவர்கள். என் தம்பிமாரும் என்னைப் போலவே இருக்கின்றனர். என் அரசனும் அறம் அல்லாத செயல்களைச் செய்யாமல் அனைவரையும் காப்பாற்றுகிறான். எல்லாவற்றிற்கும் மேலாக என் ஊரில் இருப்பவர்கள் அனைவரும் அறிவு நிறைந்து அதனைப் பாட்டாக்கிக் காட்டாமல் அடக்கமாக வைத்துக்கொண்டு கோட்பாட்டில் சான்றோராய் வாழ்கின்றனர். எனவே எனக்குக் கவலை என்பதே இல்லை. எனவே எனக்கு நரை இல்லை. பிசிராந்தையார் நரைக்காத காரணத்தை விவரிக்கிறார். அவரது மனைவி, குழந்தைகள், சகோதரர்கள் ஆகியோர் நல்ல குணங்களைக் கொண்டவர்கள். மன்னன் அறத்துடன் ஆட்சி செய்கிறான். ஊர்மக்கள் அறிவும் அடக்கமும் உடையவர்களாக இருக்கிறார்கள். இதனால் பிசிராந்தையார் கவலையின்றி வாழ்வதால் அவருக்கு நரை இல்லை. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.